அனைவருக்கும் வணக்கம். தோல்வி முகத்தில் மோடி அமித்ஷா கும்பல், மக்கள் போராட்டமே ஆயுதம். ஏன் இந்த தலைப்பில் வந்து பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியின் பாசிச தாக்குதல்கள், கொடூர அடக்குமுறைகள், சுரண்டல்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் இந்திய நாட்டின் மக்களை மிக மோசமான நிலைக்கு தள்ளி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்தோடனேயே வந்து இந்த மோடி அமித்ஷா கும்பல் என்ன பிரச்சாரம் பண்ணுச்சு அப்படின்னா, அந்த தேர்தலுக்கு முன்பே வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஆப்கி பார் நானூறு பார் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு முந்நூற்றி எழுபது, என்டிஏவிற்கு நானூறு அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமாக வந்து அவங்களுக்கு ஒரு கருத்துருவாக்கத்தை முன்பே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானூறு தொகுதிகளில் நாங்கள் வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து முன்னாடியே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் வந்து இந்த பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதல் இரண்டாம் கட்ட தேர்தலிலேயே வந்து மிகப்பெரிய அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. முதல் இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிந்த உடனேயே மோடி கும்பலுக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு. வட India வில் இருக்கக்கூடிய பல்வேறு மீடியாக்களும் கூட வந்து பார்த்திங்கன்னா, அது யூடியூப்பாக இருக்கட்டும், இணையதளங்களாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் உள்ள ஜனநாயக சக்திகள் மக்கள் மத்தியில் மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு பலரும் வந்து மோடி அமித்ஷா கும்பலை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நூற்றம்பதை வந்து தாண்டாது. அதே மாதிரி தோல்வி முகத்தில் வந்து மோடி இருக்கிறாரு, மோடி வந்து பயந்து போயிட்டாரு, அவரோட ஒவ்வொரு அசைவுலையும் வந்து பயத்தோட சாயல்கள் வெளிப்படுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அம்பலப்படுத்தி அவங்கெல்லாம் வந்து பல்வேறு வகையில் வந்து தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து மோடி அமித்ஷா கும்பலின் தோல்வி முகம் அப்படிங்கிறத வந்து பல்வேறு வார்த்தைகளில் அவங்க போட்டு கிண்டலும் கேலியுமாக பல்வேறு விஷயங்களை அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்போ இந்த பாசிஸ்டுகளை பற்றி அம்பலப்படுத்திய அந்த வெளிவந்த விஷயங்கள் எல்லாம் மோடியினுடைய தோல்வி முகத்தை பட்டவர்த்தனமாக வந்து எடுத்துக்காட்டும் விதமாக தான் வந்து இருந்தது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நாம் சில விஷயங்களை வந்து பரிசீலிக்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் மோடி அமித்ஷா கும்பல் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன? அந்த சூழ்நிலையில் முக்கியமாக வந்து ஆதிக்க சாதியினருடைய வாக்குகளை மிக அதிக அளவில் வந்து வாங்கியிருந்தாங்க. குறிப்பாக வந்து அந்த சாதிகள்லாம் வந்து வட மாநிலங்களில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஜாட், ராஜ்புத், மராத்வா போன்ற சாதியினர் மத்தியில் ஐம்பத்தாறு சதவீதம் வரைக்கும் வந்து ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை ஒப்பிடும் போது வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வந்து அதிகம். ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி இந்த ஆதிக்க சாதியினர் மத்தியில் முப்பது சதவீதம் வாக்குகள் வந்து அதிகமாக வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போ பிஜேபியினுடைய ஒரு அடித்தளமாகவே வந்து இந்த ஆதிக்க சாதியினர் அமைஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லா வகையான பின்புலமாகவும் இருந்தாங்க அப்படிங்கிறதுல யாருக்கும் ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த ஆதிக்க சாதியினர் மத்தியில் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து செல்வாக்கு செலுத்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இன்னைக்கு நிலைமை அப்படியே வந்து தலைகீழாக மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் விவசாயிகளின் போராட்டம், டெல்லியில் நடந்த முதல் முதல் விவசாயிகள் போராட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஜாட் சாதியினர் மத்தியில் வந்து பிஜேபிக்கு இருந்த செல்வாக்கை சுக்குநூறாக உடைத்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஜாட் சாதியினரினுடைய பணக்கார விவசாயிகள் பெரும்பாலும் பிஜேபியினுடைய பின்புலமாக இருந்தாங்க. இந்த விவசாயிகள் போராட்டத்தில் பிஜேபியினுடைய உண்மை முகத்தை, அந்த கோர முகத்தை வந்து அவர்கள் நேரடியாக பார்த்தாங்க. பார்த்ததோட விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பிஜேபியினுடைய செல்வாக்கிலிருந்து கிட்டத்தட்ட விடுபட ஆரம்பிச்சாங்க. பிஜேபியினுடைய கருத்துக்களுக்கு எதிராக வந்து நிற்க ஆரம்பிச்சாங்க. பிஜேபியினுடைய கருத்துக்கு மாற்றா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் திரண்டாங்க அப்படிங்கிறது தான் பிஜேபிக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களிலும் பெரிய அளவுக்கு முக்கிய பங்கு வகிச்சாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இதே மாதிரி ஹரியானாவின் சகோதரிகள்னு சொல்லக்கூடிய குறிப்பாக மல்யுத்த வீராங்கனைகள் அவர்கள் வந்து பிரிஜ்பூஷன் சிங் என்ற ஒரு பாலியல் குற்றவாளிக்கு எதிராக ஒரு க ஒரு போராட்டத்தை, நீண்ட நெடிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த ஹரியானாவின் பெண்கள், ஹரியானாவின் சகோதரிகள் சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் வந்து ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அப்ப மோடி அரசு பிரிஜ்பூஷன் சிங்குக்கு ஆதரவாக நடத்திய கொடூரமான அடக்குமுறையும், அந்த பாலியல் குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக நடத்திய அனைத்து விஷயங்களையும் அந்த ஜாட் சாதியினர் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவர்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்காது. அதே பிரிஜ்பூஷன் சிங்கினுடைய மகனுக்கு இந்த தேர்தலில் எம்பி சீட்டு வேற கொடுத்திருக்கிறாங்க. இது போக அந்த தொடர்ச்சியான வீராங்கனைகளினுடைய போராட்டத்தை ஒடுக்குவது, விவசாயிகளினுடைய போராட்டத்தை கொடூரமாக ஒடுக்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு ஜாட் சாதியினர் மத்தியில பிஜேபிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்று கருத்தை உருவாக்கி அவர்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து நின்றுக்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து பார்க்க முடியும். அப்போ இந்த சாட் சாதியினர் குறிப்பாக இன்னைக்கு உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் பல இடங்கள்ல வந்து செல்வாக்கா இருக்கிறாங்க. அந்த செல்வாக்கு எல்லாம் வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் ஜாட் சாதியினருடைய போராட்டம், இன்னொரு பக்கம் ராஜபுத்திரர்களினுடைய போராட்டம் குறிப்பாக பல மாநிலங்களில் நடந்திருக்கு. அதில் ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் மிக அதிகமான அளவில் வந்து இந்த ராஜ்புத் சாதி சாதியினர் வந்து இருக்கிறாங்க. அவர்கள் ஏன் வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து போராடணும், முன்னாடி எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து முக்கியமான விஷயமா இருக்கு. அப்ப ஏன் வந்து ராஜபுத்திரர்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக போராடணும் அப்படின்னா, கடந்த மார்ச் மாதத்தில் குஜராத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவினுடைய எம்பி புருஷோத்தம் ரூபாலா அப்படிங்கிற அந்த பாஜக எம்பி குஜராத்தில் ராஜபுத்திரர்களை இழிவா பேசி அது ஒரு மிகப்பெரிய அளவுல ராஜபுத்திரர்கள் மத்தியில எதிர்ப்பு கிளம்புச்சு. இந்த ராஜபுத்திரர்கள் வந்து யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறிப்பாக வந்து அங்கே உள்ள ஆதிக்க சாதியினர், பிஜேபிக்கு பெரிய பின்புலமாக இருந்தவர்கள். அவர்களையே வந்து இந்த பிஜேபி எம்பி பேசினது அப்படிங்கிறது அவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. குஜராத்தில் ஆயிரக்கணக்கான ராஜபுத்திரர்கள் திரண்டு பிஜேபிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களையும் மாநாடுகளையும் நடத்தினாங்க. அதோட விளைவா இந்த பாசிச கும்பல் பயந்து அரண்டு போய் என்ன செய்வதென்று தெரியாம வேற வழி இல்லாம அந்த எம்பியை மன்னிப்பு கேட்க வைக்கிறது. குறிப்பா ராஜபுத்திரர்களை சேர்ந்த யோகி ஆதித்யநாத், அதே மாதிரி ராஜ்நாத் சிங், இவர்கள்லாம் வந்து ராஜ்புத் சாதியை சேர்ந்தவர்கள். இவர்களை வைத்து அவர்களிடம் சமாதானம் பேசுவது, இந்த மாதிரி பல்வேறு வகையிலான முயற்சிகளை வந்து எடுத்து பார்த்தாங்க. ஆனாலும் வந்து ராஜபுத்திரர்கள் அதற்கெல்லாம் பணிவதா, அதற்கெல்லாம் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டு போவதாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் உறுதியாக நின்றார்கள். இதே மாதிரி ராஜஸ்தான் ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து தொகுதிகள் வரைக்கும் இதுக்கு முன்னாடி பாஜக வந்து அங்கே வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இருபத்தஞ்சு தொகுதியுமே கைப்பற்றிருக்கிறாங்க. அந்த ராஜஸ்தானில் ஒம்பது சதவீதம் வரைக்கும் வந்து ராஜ்புத்திரர்கள் வந்து இருக்கிறாங்க. அங்கேயும் ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வந்து நடைபெற்றிருக்குது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ராஜ்புத் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் மகா பஞ்சாயத்தை கூட்டி தேர்தலில் பிஜேபிக்கு வாக்களிக்க வேண்டும் என பிரச்சாரம் செஞ்ச பிரச்சாரம் செஞ்சாங்க. மகா பஞ்சாயத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிஜேபிக்கு எதிராக இங்கே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதோட விளைவு அங்கே ஓட்டு சதவீதம் வந்து பெரும்பாலான ராஜபுத்திரர்கள் ஓட்டு போடுறதுக்கு வந்து போகலை. அதே மாதிரி அந்த ராஜபுத்திரர்கள் பிஜேபிக்கு எதிராகவும் ஓட்டு போடுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து நம்ம பார்க்குறோங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் ராஜபுத்திரர்களுக்கான ஒரு கோரிக்கைகளை, அதாவது ராஜபுத்திரர்கள் தங்களினுடைய கோரிக்கைகள் எதுவும் இங்கே நிறைவேற்றப்படவில்லை. முக்கியமாக வந்து மக்களுக்கான ராஜ்புத்திரர்களை முன்பு தேர்தலில் அவர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்கும் போது எல்லாம் வரவேற்றாங்க. ஆனால் தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் ராஜ்புத்திரர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அக்னிபாத் என்ற திட்டத்தை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ராஜபுத்திரர்களுக்கு துரோகம் இழைத்தார்கள். இப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து அங்கே ராஜபுத்திரர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பிஜேபிக்கு எதிராக வந்து களத்தில் நின்றுருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அங்கேயும் பார்க்க முடியுது. இதே மாதிரி ராஜஸ்தான் ராஜஸ்தானோட நிலவரத்தை பற்றி முன்னாடியே பார்த்தோம். அப்போ ராஜபுத்திரர்கள் மத்தியில் பிஜேபியினுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக சரிஞ்சு போயிருக்கிறது அப்படிங்கிறது பிஜேபி கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா இந்த தேர்தல் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்க. அப்போ ராஜபுத்திரர்கள் அல்லாத ஆட்களை நோக்கி பிஜேபி வந்து திரும்பி இருக்கு. அதே மாதிரி ஜாட் சாதியினர் அல்லாதவர்களை நோக்கி தங்களோட வாக்குகளை எப்படி பெறுவது அப்படிங்கிறத நோக்கி அவர்கள் திட்டம் போடுவதை நோக்கி நகர வேண்டிய நிலைமைக்கு இந்த போராட்டங்கள் எல்லாம் அவர்களை மிகப்பெரிய அளவில் தள்ளி இருக்கு அப்படிங்கிறதான் வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை. இதே மாதிரி குறிப்பாக மகாராஷ்டிராவில் முப்பத்தி மூணு சதவீதம் மராத்வா, அவங்களும் ஆதிக்க சாதியினர் தான், மராத்வா சாதியினர் இருக்கிறாங்க. அவங்க இடஒதுக்கீடு கேட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்க.
கடைசியாக பத்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு அந்த போராட்டங்கள் ஒரு மிக தீவிரமாக மகாராஷ்டிரா முழுவதும் வந்து நடந்தது. அதில் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த போராட்டம் நம்மளுக்கு எதிராக மாறி இது நாடாளுமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மராத்வா சாதியினருக்கான இடஒதுக்கீடுக்கான ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றினாங்க. அது அந்த ஏக்நாத் சிண்டே தலைமையிலான அந்த சிவசேனா கட்சி வேற வழி இல்லாம அதை நிறைவேற்றினாங்க. அந்த சட்டமும் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதை வந்து மக்கள் வந்து உணர்ந்திருக்கிறாங்க. அது நீதிமன்றத்தில் கூட நிற்காது அப்படிங்கிறத வந்து மக்கள் நல்லா உணர்ந்துட்டாங்க. இந்த ஏக்நாத் சிண்டே கூட வந்து ஒரு பொம்மை தான், பிஜேபியினுடைய தேவேந்திர பட்வா பட்னாவிஸ் தான் உண்மையிலே இதுக்கு பின்னாடி இருக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து அந்த மராத்வா மக்கள் வந்து உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ மராத்வா மக்களினுடைய ஒட்டுமொத்த கோபமும் பிஜேபிக்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ கடந்த காலங்களில் தன்னுடைய அடிப்படையாகவும் தன்னுடைய செல்வாக்கின் கீழும் இருந்த இந்த ஆதிக்க சாதியினர் இன்னைக்கு பிஜேபியினுடைய செல்வாக்கிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வெறும் ஓட்டு வாங்குறது பற்றியான விஷயங்கள் இல்லை. பிஜேபியினுடைய அடிக்கட்டுமானமாக இருந்தவர்களே இந்த பெரிய இந்த ஆதிக்க சாதியினர் தான் பெரிய அளவுக்கு இருந்தாங்க. இப்போ அவர்கள் இந்த தேர்தலில் அவர்களுக்கு எதிராகவே திரும்பி உள்ளது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல தேர்தலில் இதுவும் எதிரொலிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒட்டுமொத்த மோடி அமித்ஷா கும்பலின் தோல்வி முகத்தை இன்னும் தோலுரித்து காட்டுவதாக இந்த போராட்டங்களும் இந்த எழுச்சிகளும் அமைந்துள்ளது அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு கண் முன்னாடி காம் காமிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். சாதி மதவெறியை தூண்டி ஆதிக்க சாதியினர் மத்தியில் தனக்கான செல்வாக்கை உருவாக்குவதை உத்தியாக பயன்படுத்திய பாஜகவின் உத்திகள் தோல்வியடைந்துள்ளன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். ஆனால் அதை தாண்டி இன்னும் பல்வேறு மக்கள் போராட்டங்கள் சமூகத்தில் இப்போ அங்கங்கே வந்து பலவும் வந்து மோடி அரசுக்கு எதிராக வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வட மாநிலங்களில் இன்னைக்கு கார்ப்பரேட் மயத்தை தீவிரமாக அமல்படுத்தும் மோடி அரசு அதோட விளைவாக வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பொதுத்துறை நிறுவனங்களில் அரசு வேலைகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் பறிக்கப்பட்டிருக்கு. இப்போ Tamilnadu, கேரளா போன்ற மாநிலங்களிலெல்லாம் வந்து தனியார் வேலைவாய்ப்புகளும் எக்கச்சக்கமான இந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் ஓரளவு கணிசமான அளவில் இருக்குது. ஆனால் அது போன்ற வேலைவாய்ப்புகள் வட இந்திய மாநிலங்களில் பெரிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அதோட விளைவாக வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்கே உள்ள இளைஞர்கள் பெரிய அளவிற்கு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ வேலைவாய்ப்பின்மை பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்தியாவினுடைய வறுமை நிலை தொடர்ந்து வந்து மோசமடைந்துட்டு வர்றதா பல்வேறு சர்வதேச ஆய்வுகளுமே வந்து பல்வேறு விஷயங்களை வந்து வெளிப்படுத்துச்சு. அப்போ இந்தியாவினுடைய வறுமை நிலை ஒரு பக்கம் வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்தியாவில் முதன்மையாக வந்து எழுந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு பல்வேறு போராட்டங்களும் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதாவது மோடி அரசினுடைய மதவெறி பேச்சுகளும் மத மத ரீதியாக மக்களை போதையூட்டுவது அப்படிங்கிறதும் இந்த கடந்த காலங்களில் மக்கள் போராட்டங்கள் நடந்ததோட விளைவாக வந்து கிட்டத்தட்ட வந்து அதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் அந்த மதவெறி செல்வாக்கு இதெல்லாம் வந்து கணிசமான அளவில் குறைஞ்சிருக்குது. இந்த மக்கள் போராட்டங்களால் மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னைக்கு பீகாரில் அக்னிபாத் திட்டத்துக்கு எதிராக நடந்த மாணவர்கள் போராட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு மிக மிக வீரியமான ஒரு போராட்டம் அப்படிங்கிறத தான் நம்ம அதை பார்க்குறோம். ரயில்கள் கொளுத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி வந்து அக்னிபாத் திட்டத்துக்கு முன்னாடி அரசு தேர்வுகளில் நடந்த முறைகேடுகளை கண்டித்து மாணவர்கள் நடந்த நடத்திய போராட்டங்கள் இதெல்லாம் வந்து அங்கே ஒரு மிக காத்திரமான ஒரு போராட்டங்களாக இருந்துச்சு. அந்த போராட்டங்களினுடைய வீச்சு அப்படிங்கிறதும் அதோட சூடுங்கிறது இன்னும் தனியலை அப்படிங்கிறத நம்ம வட மாநிலங்களில் பார்க்குறோம். அந்த மா இளைஞர்கள் மத்தியில் இன்னமும் அது இன்னும் சூடு தணியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதே மாதிரி டெல்லி காவல்துறைக்கான பணியிடங்கள் அறுபத்தி ஏழாயிரம் அறிவிச்சாங்க. அந்த டெல்லி காவல்துறை பணியிடங்களுக்கான தேர்வில் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் இளைஞர்கள் வந்து அதில் வந்து விண்ணப்பங்களை வந்து பதிவு அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான மோசடி நடந்திருக்கு. அந்த மோசடியோட விளைவா எக்கச்சக்கமான மாணவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரக்யாராஜ் நகரில் இந்த தேர்வாணையம் முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை கட்டவிழ்த்து விட்டாங்க. இது இந்த பாசிச கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துச்சு. அதோட விளைவா யோகி ஆதித்யநாத் அந்த தேர்வையே ரத்து செஞ்சார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ இது போல வந்து இளைஞர்களினுடைய போராட்டம், மாணவர்களினுடைய போராட்டம், உழைக்கும் மக்களின் பல்வேறு வகையான போராட்டங்கள் இந்து மதவெறிக்கு எதிராக மக்களை விழிப்புணர்வு அடைய வைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அதிலிருந்து கணிசமான மக்கள் வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அடியா வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ பாசிச கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி முகத்தை ஏற்படுத்தி இருக்குது இந்த மக்கள் போராட்டங்கள். அது கணிசமான பங்கு, முதன்மையான பங்காற்றி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ ஒரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டமும் இந்த வறுமையும் இந்த விலைவாசி உயர்வுகளும் இந்திய தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் முக்கியமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அப்போ இந்த போராட்டங்களினுடைய விளைவா இந்த பாசிச கும்பல், இந்த மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ், பிஜேபி கும்பல் மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அது முதல் இரண்டு கட்ட தேர்தலிலேயே வந்து நம்ம தெளிவாக வந்து உணர ஆரம்பித்தோம். பல இடங்கள்லையும் மோடி வந்து பயந்துட்டாரு, மோடி வந்து அஞ்சுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் வந்து பலரும் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ மோடியினுடைய இந்த மக்களினுடைய போராட்டங்களினுடைய விளைவாக ஏற்பட்ட நெருக்கடி இந்த மோடி அமித்ஷா கும்பலுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு மிகப்பெரிய அடியாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் வந்து பார்க்குறோம். அதுபோக கர்நாடகாலையும் கிட்டத்தட்ட ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறது வந்து பிரஜ்வல் ரேவண்ணா பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்கம் செலுத்தி கர்நாடகாலையும் ஒன்றும் நடக்காதுங்கிறது நிலைமை வந்து உருவாயிருச்சு. அதாவது Tamilnadu கேரளாவில் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு இடங்களை வந்து வாங்கலான்ற மாதிரி கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கூட தேர்தல் கருத்து கணிப்புகளில் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறதை வந்து தெள்ள தெளிவாக காமிச்சிருச்சு. கர்நாடகாவும் தெள்ள தெளிவாக காமிச்சிருச்சு. வடகிழக்கு மாநிலங்களை பற்றி சொல்லவே தேவையில்ல. மணிப்பூர், ஹரியானா, மணிப்பூரில் நடந்த அந்த போராட்டங்கள், குறிப்பாக வந்து குக்கி இன மக்கள் மெய்தி இன மக்களுக்கு இடையில நடந்த அந்த கலவரங்கள், காவி கார்ப்பரேட் பாசிச கும்பல் எப்படி தன்னோட இயற்கை அங்கே உள்ள இயற்கை வளங்களை வந்து அழிப்பதற்காக அங்கே உள்ள மக்களை ஒரு மிகப்பெரிய கலவரங்களை கட்டியமைத்தார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதோட விளைவாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, குக்கி மக்கள் பெரிய அளவுக்கு தேர்தல்களை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இந்த கலவரம் ஏற்பட்டதோட விளைவாக மெய்தி மக்களும் பெரிய அளவில் வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து போகல. இப்போ இதுதான் நடந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் நாகாலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, அங்கே நாகாலாந்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரமான ஒடுக்குமுறையோட விளைவாக நாகாலாந்து மக்கள் நாலு லட்சம் பேர் வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆறு மாவட்டங்களில் ஒரு சதவீதம் கூட வந்து ஓட்டு பதிவாகலை. இதுதான் நிலைமை. இதே போல் இந்த பிஜேபி ஆளக்கூடிய அவர்களினுடைய செல்வாக்கில் உள்ள மாநிலங்கள்லேயே கூட என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தேர்தலில் வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ இதோட விளைவாக வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் நேரு நேரில் வீட்டில் ஒவ்வொரு வீட்லையும் போய் மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து தேர்தலில் ஓட்டு போடுறது முக்கியமானது, அதனால் தேர்தலில் ஓட்டு போடணும்னு சொல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் அமைப்பிடம் இந்த பிஜேபி வந்து கேட்டிருக்கு. போய் வந்து இதெல்லாம் சோதிச்சு சொல்லுங்க, மக்களை ஓட்டு போட சொ ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் கூட சில நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். அந்த நிகழ்வுகளில் கூட வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பெற்றோர்களுக்கு மாணவர்களுக்கு வந்து பத்து மார்க் வரைக்கும் நாங்கள் அதிகமாக தருவோம் ஓட்டு போட போனா அப்படிங்கிற ஒரு கூத்தெல்லாம் வந்து நடத்தினாங்க. அப்போ வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க என்ன செய்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிருச்சு. அப்போ மோடியினுடைய பிம்பம் கிட்டத்தட்ட சுக்குநூறாக உடஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். அப்போ மோடியினுடைய பிம்பம் மக்கள் மத்தியில் போனியாகலை அப்படிங்கிறது தான். அதோட விளைவு வந்து ஓட்டு சதவீதம் இவர்களினுடைய செல்வாக்கா இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து நம்ம கண் முன்னாடி பார்த்தோம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ், பிஜேபி கும்பல் என்ன தங்களோட கையில் அடுத்த கட்டமாக உத்தியாக எடுக்கிறாங்க அப்படின்னா, இனிமே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையவோ இல்லை வந்து நம்ம என்ன செஞ்சோங்கிறத பற்றியோ மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறத உணர்ந்து இனிமே மதவெறி பிரச்சாரத்தை வந்து கையில் எடுப்போம்னு சொல்லி கிட்டத்தட்ட எதிர்கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைகளை எடுத்து வச்சுக்கிட்டு அதை எப்படி மத மு முனைவாக்கம் பண்ணுற வேலையை வந்து செஞ்சாங்க. இதே மாதிரி எதிர்கட்சிகள் பேசக்கூடிய அனைத்தையும் வந்து மத ரீதியாக வந்து எப்படி வந்து அதை திசை திருப்புறது அப்படிங்கிறத நோக்கி வந்து அதெல்லாம் வந்து கட்டமைச்சாங்க. அதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்த்தோம். அப்போ மோடி வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாம் பொய் அப்படிங்கிறது மக்கள் தெள்ள தெளிவாக உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ இதை மடைமாற்றுவதற்காக, இந்த தோல்வியை மறைத்து கொள்வதற்காக மதவெறி பிரச்சாரத்தை கையில் எடுத்தார்கள். அதை தீவிரமாக பேசினார்கள். இதோட ஒரு விளைவை வந்து நம்ம ராஜஸ்தானில் தான் முத முத வந்து பார்த்தோம். ராஜஸ்தானில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து முஸ்லீம்களுக்கான முஸ்லீம்களுக்கு இந்து மக்களினுடைய சொத்துக்கள், உரிமைகள், தாலியை கூட வந்து பறித்து முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துரும் காங்கிரஸ், இடஒதுக்கீடை பறித்து முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துரும், இப்படி வகை வகையான பொய் பிரச்சாரத்தையும் இந்து முனைவாக்கத்தையும் ரொம்ப தீவிரமாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. இது கூட இந்த இந்து மதவெறியர்கள்னு சொல்லக்கூடிய நபர்கள்ட்ட செல்வாக்கு ஏற்படுத்தியிருக்கே தவிர மக்களிடம் எந்த செல்வாக்கும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறதான் பெரிய அளவுக்கு மக்கள் மக்கள் போராட்டங்களினுடைய விளைவாக இந்த மதவெறி பிரச்சாரங்களுக்கு மாற்றாக மக்கள் சிந்திச்சு மக்கள் அதுக்கு எதிராக வந்து போரா மா நிற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் வந்து இந்த தேர்தல்லையும் நம்ம பார்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மோடி அமித்ஷா கும்பலின் தோல்வி முகம் மீண்டும் இந்த பிரச்சனையில மிக தீவிரமாக வந்து ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். மக்கள் அவர்களுடைய பிரச்சாரம் எல்லாத்தையும் வந்து மதவெறி பிரச்சாரம் எல்லாத்தையும் புறக்கணிச்சு மக்கள் ஒரு மாற்று கொள்கையை நோக்கி வந்து வேணுன்ற அளவுக்கு திரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து நம்ம பார்க்குறோம். பாசிச கும்பலுக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்படுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த பாசிஸ்டுகள் இந்த நெருக்கடிக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக காமிச்சிருக்கு. ஒன்று வந்து ஆதிக்க சாதியினர் மத்தியிலான எதிர்ப்பு அவர்கள் பக்கமே திரும்பி இருக்கிறது ஒன்று. இரண்டாவதாக வந்து மக்களினுடைய வாக்கு சதவீதம், ஓட்டு வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிற ஒன்று. இன்னொன்று வேலையில்லா திண்டாட்டம், வறுமை போன்ற விஷயங்களை மக்கள் தெளிவாக வந்து உணர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இது பிஜேபி கட்சிக்குள்ளே உள்ள முரண்பாட்டோட விளைவாக நடந்தது, அதே மாதிரி India கூட்டணியினுடைய இல்லை காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடுகளால் வந்து விளைந்தது, இல்லை ஆளும் வர்க்கத்துக்குள்ள உள்ள முரண்பாட்டினால் இது நடந்தது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் போராட்டங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் நடந்ததினுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த பாசிச கும்பல் இவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறத வந்து யாரும் பெரிய அளவுக்கு பேசுறதே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதே எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்தோடனே அவர்கள் மிக தீவிரமாக வந்து பல்வேறு சட்டங்களை கொண்டு வர ஆரம்பித்தாங்க. ராமர் கோவில் தீர்ப்பு, அதே மாதிரி வந்து சிஏஏ சட்டம் அமலாக்கம், இப்படி வந்து பல்வேறு விஷயங்களை வந்து அடுத்தடுத்து அடுத்து கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் அதுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக அங்கங்கே நடந்துக்கிட்டு இருந்த போராட்டங்கள், சிஏஏக்கு எதிரான போராட்டம் மிக தீவிர அளவில் வந்து வளர்ந்தது. ஒட்டுமொத்த India முழுவதும் அது மிகப்பெரிய அளவில் செல்வாக்கை ஏற்படுத்தியது. இது இந்த பாசிச கும்பலை தோல்வி முகத்தில் தள்ளியது அப்படின்னு தான் நான் சொல்லணும். இந்த சிஏஏ போராட்டம் பாசிச கும்பலை ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து தோல்வி முகத்தில் வந்து தள்ளி இருக்கு அப்படிங்கிறது தான். இதே மாதிரி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த டெல்லி சலோ போராட்டம், விவசாயிகளினுடைய வீரதீரமான போராட்டம் அப்படிங்கிறது பாசிஸ்டுகளினுடைய தோல்வி முகத்தை இன்னும் தீவிரப்படுத்தி அவர்களை வீழ்த்தியது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த போராட்டம் வந்து வீரியமாக நடந்தது. இதே மாதிரி தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் ஆறு மாதங்களுக்கா ஒரு முறை ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடந்த வண்ணமாக வந்து இருக்குது. ஏதாவது ஒரு பெரிய போராட்டம் வந்து வெடிச்சிடும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து மணிப்பூரில் நடந்த குக்கீன மக்களின் போராட்டம் ஒரு மிகப்பெரிய அளவில் India முழுவதும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதில் இரண்டு பெண்கள் நிர்வாணமாக இழுத்து வரப்பட்டது ஒட்டுமொத்த India வையே வந்து உலுக்கி எடுத்தது. அப்ப இதெல்லாம் நடந்த மக்கள் போராட்டங்கள். அப்ப இந்த மக்கள் போராட்டங்கள் இந்த பாசிச கும்பலுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ இதுக்கு பின்னாடி வந்து ஐந்து மாநில தேர்தலில் பாஜக கும்பல் வந்து வெற்றி அடையுது. வெற்றி அடைஞ்ச உடனே ராமர் கோயில் கட்டுறது, உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துறது, இந்த மாதிரி வந்து சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துறது இப்படிங்கிற மாதிரி ஒரு வேகமாக வந்து முன்கை எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் நாடாளுமன்றத்தில் ஒரு இளைஞர்கள் புகைக்குண்டு வீசியது, அதே மாதிரி டெல்லியில நடந்த அந்த நாடாளுமன்ற புகைக்குண்டு வீச்சு அப்படிங்கிறது மான ஒரு India முழுவதும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல பேர் மத்தியிலும் அது விவாத பொருளாக மாறியது. ஆளும் வர்க்கம் இந்த மோடி கும்பலின் தோல்வி முகத்தை தெள்ள தெளிவாக காட்டுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு குற்றவியல் நடைமுறை சட்டங்களை வந்து திருத்துறாங்கல்ல, அந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக லாரி தொழிலாளர்கள் நடத்திய போராட்டம் India முழுவதும் நடந்தது. அதுக்கு மோடி கும்பல் பணிந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்படி தொடர்ந்து மக்கள் போராட்டங்கள் அடுத்தடுத்து வந்து நடக்கிறது அப்படிங்கிறது இந்த மோடி கும்பலை மிகப்பெரிய அளவில் தா தோல்வி முகத்தில் தள்ளியிருக்கு. கடைசியாக நடந்த விவசாயிகள் போராட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது இந்த மோடி அமித்ஷா கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்துது. அப்ப அந்த நெருக்கடி ஏற்பட்டதினுடைய விளைவு தான் எதிர்க்கட்சிகள் கூட ஓரளவு நம்பிக்கை அடைஞ்சு வந்து பேசுனாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம். இந்த நம்பிக்கை அடைந்து பேசுபவர்கள் கூட வந்து மக்கள் போராட்டங்கள்னால தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறதை வந்து அங்கீகரிக்காம கடந்து போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா இந்த மக்கள் போராட்டங்களினுடைய விளைவாதான் India கூட்டணியில் இழுபறியா இருந்த தொகுதி பங்கீடுகள் கூட வந்து ரொம்ப சீக்கிரமா வேகமா வந்து நடக்குது. அது கூட இந்த மக்கள் போராட்டங்கள் ஏற்பட்ட, குறிப்பா விவசாயிகள் போராட்டம் ஏற்பட்டதோட விளைவா எதிர்க்கட்சிகள் நம்பி நம்பிக்கை அடைந்ததனுடைய விளைவு தான். அப்ப இதையெல்லாம் வந்து பரிசீலிக்காம சாதாரணமா வந்து இதை வந்து இந்த எதிர்க்கட்சிகள் அணுகுறாங்கல்ல, அதாவது வந்து பிஜேபி எதிர்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அதை ஓட்டை அறுவடை பண்ணி தாங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, இது வந்து பாசிசத்தை வந்து வீழ்த்தாது அப்படிங்கிறது தான். அப்ப இது வந்து பாசிசத்திற்கு என்ன என்ன பாசிசத்தை வீழ்த்துறதுல இதுல என்ன பங்காற்றும் அப்படிங்கிறத நம்ம கேள்வியா இருக்கு. அப்ப மக்கள் இந்த பாசிச கும்பலை தெளிவாக அம்பலப்படுத்துகிறார்கள். மாற்று மக்களுக்கு தேவையா இருக்கு. பாசிசத்துக்கு எதிராக மக்கள் போராட்டங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு, பல இடங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப மக்களினுடைய கோரிக்கைகளும் உரிமைகளும் நிலைநாட்டப்படணும் அப்படிங்கிறதா அதுல முக்கியமான அம்சம். ஆனா அப்படிப்பட்ட மாற்று திட்டத்தையோ கொள்கையோ பத்தி எதிர்க்கட்சிகள் பேசாம வெறும் ஒரு பிஜேபி எதிர்ப்புன்ற கவர்ச்சிவாதத்தை மட்டும் தனக்கு வந்து ஓட்ட அறுவடை பண்ணி ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு வகையில பாசிச கும்பலுக்கு, அதாவது இந்த தோல்வி முகத்துல இருக்கிற இந்த பாசிச கும்பலுக்கு ஏதோ ஒரு வகையில துணை புரிய தான் போகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இந்த பாசிச கும்பலை வீழ்த்துவதற்கு என்ன வழி அப்படின்னா அது மக்கள் போராட்டங்கள் மட்டும்தான். மக்கள் போராட்டங்கள் தான் இந்த பாசிச கும்பலை இந்த தோல்வி முகத்தில் தள்ளியது. மக்கள் எழுச்சி தான் இந்த பாசிச கும்பலை ஒட்டுமொத்தமாக வீழ்த்தும். தேர்தல் களத்தில் கூட பாசிச கும்பலை வீழ்த்துவதற்கு மக்கள் போராட்டங்கள் தான் வந்து தீர்வா இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப அப்படிப்பட்ட மக்கள் போராட்டங்களை கட்டியமைப்பதன் மூலமாக தான் இந்த பாசிஸ்டுகளை வந்து வீழ்த்த முடியும். அதற்காக நாம் அனைவரும் களத்தில் இறங்குவோம், ஒன்றுபட்ட போராட்டங்களை முன்னெடுப்போம், ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்றிணைவோம், மக்களிடம் செல்வோம், பாசிச கும்பலை முறியடிப்போம். நன்றி.